கவலைப்படாதீங்க, பிச்சுமணி நல்ல ஆளு, நான் நியாயம் கேட்கிறேன். வாங்க பிச்சுமணி, இன்னைக்கு உனக்கு கல்யாணம் நடந்திருக்கணும், நின்னு போச்சு. ஏன் நின்னு போச்சு, எதுக்கு நின்னு போச்சுன்னு நாங்க கேட்க விரும்பல. உன் கல்யாணத்துக்கு நாங்க எல்லாரும் சேர்ந்து பணம் போட்டு ஒரு பீரோ வாங்கினோம். உன் கல்யாணம் நின்னு போச்சா கடைக்காரங்கிட்ட திருப்பி கொடுத்தோம். அவன் பாதி பணம் தான் திருப்பி தருவேன்ட்டான். மீதி 550 ரூபாய் நீ கொடுத்திருப்பா. இதோ ஒரிஜினல் பில்லு.
எனக்கு கல்யாணமே நடக்கல, நான் எதுக்கு சார் 550 ரூபாய் பணம் தண்டமா தரணும்?
நடக்காத கல்யாணத்துக்கு நாங்க ஏன் தண்டமா 550 ரூபாய் கொடுக்கணும்?
கொடுத்துறேன் சார்.
பஸ் ஆட்டோ எல்லாம் வந்திருக்கோம். லிஸ்ட் போட்டு பில்ல கொடுத்துறோம், பணத்தை கொடுத்துருங்க.
அதுக்கும் நான் தான் தரணுமா?
காலங்காத்தால சத்திரத்துக்கு வரணும்னு எங்களுக்கு என்ன பிரார்த்தனையா? நீ தானப்பா பத்திரிக்கை கொடுத்த, நீ தானே கல்யாணத்தை நடத்தணும். ஏன் நிறுத்தின? பணத்தை கொடு நீ.
கொடுத்துறேன்.
சார் உங்களை இல்ல, இங்க சார்.
என்னம்மா?
என்ன?
36 இட்லி, 24 வடை, 12 தோசை, 12 ஜாங்கிரி, இதெல்லாம் சுகன்யா நிவாஸ்ல வாங்கணும். மரியாதையா காசு தரீங்களா சார்?
இதுக்கெல்லாம் நான் ஏன் தரணும்?
என்ன சார், உங்களை நம்பித்தான் நாங்க யாருமே சோத்து முட்டையை தூக்கிட்டு வரல. நாங்கெல்லாம் பட்னியா இருக்க முடியுமா சார்?
ஏம்மா, என் கல்யாணமே நின்னு போச்சு, இதுல ஜாங்கிரி முக்கியமா?
முண்டம் மூதேவி பீட சனியனு விதிச்சு என்ன பாரு. உனக்கெல்லாம் எதுக்குடா கல்யாணம்? ரொம்ப மரியாதையா பத்திரிகை கொண்டு வந்து கொடுத்து, சார் என் கல்யாணத்துக்கு உங்க மிஸ்ஸஸோட அவசியம் வரணும் சார் அப்படின்னு சொன்னீங்கன்னு என் பொண்டாட்டி கூட்டி சத்திரத்துக்கு வந்தேன் பார். என்ன சொல்லணும்? நீ கல்யாணத்தை நிறுத்திட்ட.
நான் நிறுத்துறேன் சார்.
பேசாதடா பண்ணி. யாரு நிறுத்தினா? அந்த கல்யாணம் நின்னு வச்சா இல்லையா? என் பொண்டாட்டி என்ன சொல்றா? நான் கழுத்துல போட்டுக்கிற வயிறு நெக்லஸ் கூர்க்காவோட கத்தி மாதிரி, அதை வெளியில எடுத்தா மினிமம் 4 பேராவது பார்க்கணும், வேற ஏதாவது கல்யாணத்துக்கு கூட்டு போங்கன்னு அடம் பிடிக்க வேற வழி இல்லாம பக்கச்சத்திரத்துல உள்ள கல்யாணத்துக்கு போய் முன்ன பின்ன தெரியாதவங்க எல்லாம் பார்த்து அப்படின்னு காபி டிஃபன் சாப்பிட்டு வர டென்ஷன் இருக்கு பார். மூதேவி மாட்டிட்டு இருந்தா என்னடா ஆயிருக்கும்?
Good morning.
Morning sir.
Good morning.
Rambha, நேத்து கும்பா நிறைய சோறு கொடுத்தியா, ரொம்ப பிரமாதம். கவலைப்படாத, உன் புருஷன் இல்லைன்னா நான் இருக்கேன். யாரு புருஷனா சார்? நீங்களா? வந்து sir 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 sir
நீ காமாந்தகார ஜந்து, இனிமே உன கூண்டுதான்.
வந்து குண்டுல அடைச்சிட்டீங்களே ரொம்ப. வசந்தா, அவங்க கூண்டுல தூக்கி போட்டுறீங்களே, நான் என்ன கேஷியரா? கேஷ ஹேண்டில் பண்றதுக்கு சாதாரண கிளர்க்கு. எல்லாருமா சேர்ந்து முதலாளிகிட்ட மனு கொடுத்து இந்த கூண்டுல போட்டீங்களே, இது நியாயம் என்னன்னா? அம்மா வெளியில சொல்லுங்கம்மா.
பின்ன என்ன, உங்களை வெளியில விட்டா எப்படி 30-40 தடவை தொட்டுறீங்க. அப்புறம் எங்க புருஷன்மாருங்க தொட்டா கூச்சமே வரது கிடையாது. அதனாலதான் பொம்பளைங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்து மேனேஜருக்கு மனு கொடுத்து உங்களுக்கு இந்த கூண்டு ஏற்பாடு பண்ணோம்.
லட்சுமி, சரஸ்வதி, விசாலாட்சி, காமாட்சி, கடவுள் பேரா வச்சுக்கிட்டு என்ன உள்ள தள்ளிட்டீங்களே.
வாமா. அச்சச்சோ, என்ன வெக்கம். ஸ்டாஃப்ஸ், நீ வேலை செஞ்சு கிழிச்சது போதும், எல்லாரும் வாங்க. நாராயணசாமி, நீரும் வாரும்.
நம்ம நாராயணசாமி இந்த ஆபீஸுக்காக மாடா உழைக்கிறாரு. அதனால இன்னைக்கு இல்ல, சாணி அல்ல சொல்ல போற, குறுக்க பேசாத.
புண்ணாக்கு போட போறீங்களா? சரி.
இந்த பொண்ணை உனக்கு பிஏவா அப்பாயிண்ட் பண்ணிருக்கேன்.
ஐயா,
இனிமே இந்த பொண்ணு நாராயணசாமியோட இந்த கூண்டுல தான் தங்க போகுது. இனிமே நாராயணசாமி உங்க யாரையும் தொந்தரவு பண்ண மாட்டாரு. நீங்களும் நம்ம நாராயணசாமியை தொந்தரவு பண்ணக்கூடாது. நாராயணசாமி, நாராயணசாமி.
என்னய்யா? மணமகளே மணமகளே வா வா, உன் வலது காலை எடுத்து வைத்து வா வா.
அப்ப இடத்துக்கால என்ன பண்றது?
பீரோகுலவை இப்ப காலா முக்கியம். மணமகளே மணமகளே வா வா, உன் வலது காலை எடுத்து வைத்து வா வா.
சார், தெரியாம தான் கேக்குறேன், அந்த நாராயணசாமி யார் சார்?
ஒரு சாதாரண கிளர்க்கு.
அந்த சாதாரண கிளர்க்கு எதுக்கு சார் பிஏ?
நானும் தெரியாம தான் கேக்குறேன். இந்த ஆபீஸ்ல நீ யாரு?
நானும் ஒரு கிளர்க்கு தான்.
என் பார்ட்னர் இல்லையே?
இல்ல.
அப்ப என்ன கேள்வி கேட்க நீ யாரு?
சார், நாராயணசாமி ஒரு பொம்பளை சப்ளஸ்னு உங்களுக்கு தெரியும்.
நல்லா தெரியும்.
அதனால தானே மத்தவங்களுக்கு பாதுகாப்பா அவர் அந்த கூண்டுக்குள்ள வச்சிருக்கீங்க.
ஆமா ஆமா.
இப்போ ஒரு பொண்ணையும் அந்த கூண்டுக்குள்ள விட்டுருக்கீங்களே, இது நியாயமா சார்?
இப்போ நீ ஜூக்கு போயிருக்கியா இல்லையா?
போயிருக்கேன்.
அங்க ஏன் சிங்கம் புலியெல்லாம் கூண்டுல அடைச்சு வச்சிருக்காங்க?
மனுஷனுடைய மாமிசத்தை அது சாப்பிடக்கூடாதுன்னு தான்.
அதுக்காக அதை பட்டினி போட்டுருவாங்களா என்ன?
இல்ல சார்.
அப்பப்போ ஒரு மாமிச துண்டை அந்த கூண்டு உள்ள விட்டிடுவாங்களா மாட்டாங்களா?
ஆமா சார்.
அதே போலதான் இதுவும். நாராயணசாமி இவ்வளவு நாள் பட்டினி போட்டதே பாவம். ஜீவகாருண்ய சங்கத்தில இருந்து போன் மேல போன்.
அந்த பொண்ணு,
அந்த பொண்ணு,
அந்த பொண்ணு
சொல்லுப்பா. அந்த பொண்ணு
பாவம் சார்.
பாவ புண்ணியம் பார்த்தா நாராயணசாமிக்கு ஆகாரம் கிடைக்குமோ? கொன்றால் பாவம் தின்றால் போச்சு, இதுதான் என் கட்சி. லால லாலா லால லாலா.
சார், ஆபீஸா இது? ஏன் சார் இவளுக்கு போய் கற்பூரம் காட்டுறீங்க?
என் பிஏ நான் கற்பூரம் காட்டுவேன், தேங்காய் உடைப்பேன், சாம்பிராணி காட்டுவேன். அதை கேட்க நீ யாரு? கையை நீட்டுங்க. கையாது உனக்கை.
அப்பா,
உங்க கையை நீட்டுங்க.
எதுக்கு சார் அவ கையை பிடிக்கிறீங்க?
ஜோசியம் பாக்குறேன்.
பிஏ எதுக்கு சார் ஜோசியம் பார்க்கணும்?
அவ காலமும் நேரமும் சரியா இருந்தா தான் என்கிட்ட பிஏவா கரெக்டா வேலை பார்க்க முடியும்.
என்கிட்ட போறீங்க?
அதை கேட்க நீ யாரு? காமாந்தக்கார கண்ணு உன் மேல படக்கூடாது கண்ணு. ஐயா
கண்ணுங்களா, உங்களை வச்சுதான் நான் தொழிலையே தொடங்க போறேன். நீங்க தான் எனக்கு நல்ல ஆதரவு தரணும். பெரிய பெரிய முட்டையா போடணும். என்னங்கடி, உங்களுக்காகத்தான் நான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறத. நல்லா சாப்பிடுங்க. ஐயோ, நேரங்காலம் தெரியாம டமுக்கு அடிக்க ஆரம்பிச்சுட்டானுங்களே. ஐயோ.
எம்மாடி, என் மகன் கஸ்தூரிய பாத்தியா?
இல்லையம்மா.
ஐயோ, புலி வரத்துக்கு முன்னாடி வீட்டை விட்டு போனவ எங்க போனாலோ என்ன ஆனாலும்.
ஐயோ
அம்மாடி, என் கோழி குஞ்ச பாத்தீங்களா?
ஐயோ கஸ்தூரி.
யோ, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? அந்த அம்மாவே பொண்ணை காணான்னு வேதனையில போயிட்டு இருக்காங்க. நீ அவங்க கிட்ட போய் கோழி கொஞ்சம் பாத்தீங்களா, குருவி கொஞ்சம் பாத்தீங்களான்னு கேட்டுட்டு இருக்கிறியா?
அம்மாடி, அவங்களுக்கு வேணும்னா அவங்க பொண்ணு பெருசா இருக்கலாம், எனக்கு என் கோழி குஞ்சு தான் பெருசு.
அது அது கோழி கொஞ்சம் புலி கிளி தூக்கிட்டு போயிருக்கோம்.
புலி கிளியா? ரொம்ப கிளியா இருக்குதா? இம்மாம் பெரிய ஊர்ல அந்த புலிக்கு ஏன் கோழி குஞ்சு தானா கச்சுது? அதுக்கு வாந்தி பேதி வந்து சாவா. ஐயா,
டேய் பையா, ஒரு தோசை. யோ, என்னையா ஒரு மாதிரியா இருக்க?
நான் ராசியே இல்லாதவன் குப்பம்மா. மாடு வளர்த்தேன் மலடா போச்சு, ஆடு வளர்த்தேன் ஆத்தோட போச்சு, கோழி வளர்த்தேன் புலி கொண்டு போச்சு. வேற என்னத்தை நான் வளர்ப்பேன் குப்பம்மா?
ஆடு மாடு நாலு கால் ஜீவன், கோழி ரெண்டு கால் ஜீவன், எதுக்கும் ஒத்த கால் ஜீவன் ஏதாவது இருந்தா முயற்சி பண்ணு.
ஒத்த கால் ஜீவனா? உன் காலை உடைச்சிட்டு உன்னையே தான் முயற்சி பண்ணணும்.
என்ன சாப்பிடுற? டேய் பையா, ஒரு பிளேட் பிரியாணி கொண்டா.
பிரியாணியா? உன் கடை ரேட்டு 10 ரூபாய் ஆச்சா? என்கிட்ட 5 ரூபாய் தான் இருக்குது. 5 ரூபாய்க்கு தகுந்த மாதிரி குடுமா.
பரவாயில்லையா, பிரியாணி புல்லா சாப்பிடு. உனக்காக நான் ஆபரேட்ல தரேன்.
அது என்ன நியாயம்? அவருக்கு மட்டும் ஆபரேட்.
யோ, அவர் பாதிக்கப்பட்டவரியா, அதனால தான் ஆபரேட்.
ஆஹா.
சாப்பிடியா? ஏன் அழுகுற?
குப்பு, இத பார்த்த உடனே என் கோழி குஞ்சு ஞாபகம் வருதுமா.
அதெல்லாம் பிரம்மையா, நீ அதையே நினைச்சுக்கிட்டு இருக்கீல்ல, அதனாலதான் அப்படி தோணுது. சாப்பிடு சாப்பிடு. யோ, பிரியாணி எப்படி இருக்கு?
இத்தனை நாள் நீ செஞ்சதுல இன்னைக்கு தான் ரொம்ப டாப். இனிமே நீ அடிக்கடி எப்படியாவது கஷ்டப்பட்டு இது மாதிரி பிரியாணி செய்யணும்,
நீயே சொல்லிட்டேல, செஞ்சிடுறேன்.
அடிக்கடி செய்யணும்.
செய்யறேன்னா போடுறேன்.
அப்ப டீ போடு.
என்னையா கூட எல்லாம் புதுசா இருக்கு?
கோழியும் புதுசு, கூடையும் புதுசு. இந்த கோழிங்களை இந்த கூடைக்குள்ள வச்சு கட்டிட்டேன்னு வச்சுக்கா, அப்புறம் அந்த புளியால என்ன ஆட்டவும் முடியாது, அசக்கவும் முடியாது.
உப்பு என்னம்மா இது அக்கிரமம் ஆகுது? ஊரே இந்த புளிய பார்த்தா பயந்துகிட்டு இருக்கு. நீ என்னடான்னா மாலெல்லாம் போட்டு விளக்கேத்தி வச்சிருக்கிற.
புலிதான் எனக்கு குல தெய்வம். இன்னைக்கு என் கடை ஓஹோன்னு நடக்குதுன்னா அதுக்கு காரணமே இதுதான்.
இந்த புலிதான் உனக்கு குல தெய்வமா? எனக்கு இது ஜென்ம விரோதி. இதுக்கு நான் தான் யம. நீ வேணும்னா பாரு, என்னைக்குன்னா ஒரு நாளைக்கு அத்தா. ஐயோ அடிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க.
ஐயோ புலி புலி, ஐயோ
ஒரு ஆபீசர் தேவையா?
வேப்பல் அடிச்சே நான் நிலத்தை உழ
நாட்டாம நாட்டாம எனக்கு ஒரு முடிவை சொல்லிட்டு போங்க. மாடு வளர்த்தே மலடா போச்சு, ஆடு வளர்த்தே ஆத்தோட போச்சு, கோழி வளர்த்தே புலி கொண்டு போச்சு. எப்ப பார்த்தாலும் அந்த புலி என் வீட்டையே குறி வச்சுக்கிட்டு வருது. நீங்க தயவு செஞ்சு இதுக்கு ஒரு நியாயத்தை சொல்லித்தான் ஆகணும்.
ஏனுங்க நாட்டாம, இந்த புலி விஷயத்தை இப்படி விட்டுட்டு இருந்தா ஊர் ஜனங்க நிம்மதியா இருக்க முடியாதுங்க. இதுக்கு நாம ஒரு நல்ல முடிவெடுக்கணுங்க.
ஆமாங்க, கலெக்டரை பார்த்து உடனடியா நம்ம கிராமத்துக்கு ஒரு போலீஸ் ஸ்டேஷனை கொண்டு வரணும்.
யோ, நடக்கிற விஷயத்த சொல்லுங்க ஐயா. போலீஸ் ஸ்டேஷன் எப்ப வர்றது? அதுக்குள்ள ஊர்ல இருக்கிற எல்லாரையும் அந்த புலி காலி பண்ணிட்டு போயிடும். இதுக்கெல்லாம் ஒரே ஒருத்தன் அந்த வேம்பு வேட்டைக்காரன் தான்.
ஆமாங்க, அவன் ஒருத்தனுக்கு தான் புலிய பெரட்டி போட்டு அருவாளால வெட்டக்கூடிய தைரியம் இருக்கு.
எல்லாம் சரியா? வேம்பு ஊர் ஊரா சுத்துறவன் இப்ப அவன் எந்த ஊர்ல இருக்கான்னு யாருக்கு என்ன தெரியும்?
வேம்புவை கொண்டாடுறது என் பொறுப்புங்க. எப்படியாவது அந்த புலிய கொல்லணும், அதுதான் என் விடுதலை விடுதலை, மாட்டுக்கும் மனுஷனுக்கும் விடுதலை, என் கோழிக்கும் குஞ்சுக்கும் விடுதலை. கோழிங்கள நீங்க கவலைப்பட வேணாம். இனிமே நீங்க எங்க வேணாலும் போலாம், எப்படி வேணாலும் மேயலாம். ஆனா முட்டைய மாத்திரம் இங்கதான் எடுத்துன்னு வந்து போடணும். ஐயோ, நான் தான் புலி அடிச்சு கொன்னுட்டனே, மறுபடியும் டமுக்கு அடிக்கிறானுங்களே, இப்ப என்ன பண்ணுவேன்? ஐயோ ஐயோ, கோழிங்களா நீங்க கூட பூந்துக்குங்க, நான் உள்ள போய் பூந்துக்கிறேன்.
கூடக்குள்ள பூந்துக்கிறதுக்கு விட்டா தானே. இனிமே 4-5 நாளைக்கு நமக்கு பிரியாணிக்கு பஞ்சமே இல்ல.
அத்தானா மாடு வளர்த்த மலடா போச்சு, அக்கானாடு வளர்த்த ஆத்தோட போச்சு, அத்தனா கோழி வளர்த்த புலி கொண்டு போச்சு. இனிமே நான் எதை வளர்ப்பேன்? அத்த அத்த அத்த, யோ பூசாரி பூசாரி, நான் மாடு வளர்த்த. யோ இல்லையா, மறுபடியும் என் கோழிய புலி கொண்டு போயிடுச்சியா?
ஐயோ, அறிவு இருக்கா உனக்கு? அந்த வேட்டைக்காரன் வேம்புவோட நாம ரெண்டு பேரும் போய்த்தானையா புலிய சுட்டோம்.
அது இல்லையா, வேற ஒரு புலியா. இப்ப டமுக்கு அடிச்சாங்களா உன் காதுல விழல?
தமுக்கா சத்தமா என்னையா உளர்ற?
யோ, உனக்கு கண்ணு தான் ரிப்பேர்னு நினைச்சேன், காது ரிப்பேரா? உன் காதுல ஈயத்த காய்ச்சி தான் ஊத்தணும். அண்ணே, நீங்க கேட்டீங்களா அண்ணே?
இல்லப்பா.
நீங்க அநியாயமா இருக்குது, யாருமே கேட்கலையாமே.
இல்லையே.
இப்ப ஓங்காதுல தாயா ஈயத்தை காய்ச்சி ஊத்தணும்.
என் காதுல ஈயத்தை காய்ச்சி ஊத்தணுமா? நல்லா கேக்குதே. ஊர்ல எல்லா பயலுகளுமே செவிட்டு பயலுகளா ஆயிட்டானுங்களா? ஏன் கோழி இறங்க மாதிரி இருக்கு?
பிரியாணி திங்க வாங்கோ, சூடா தர சுவையா தர பிரியாணி.
திருட்டு முண்டை. ஏன்டி ஏன் கோழி குஞ்ச எடுத்து கையில வச்சுக்கின்னு பிரியாணி சூடாவும் சுவையாவும் தெரியாதே? உன்னை கையும் களவுமா புடிச்சுக்கின்னு போய் பஞ்சாயத்துல விட்டு உன்னை கிழி கிழின்னு கிழிக்கல.
ஐயோ ஐயோ, உன் கோழியை நான் திருடலையா?
என் பேரு பால் இல்ல.
அதுவா என்கிட்ட வந்துச்சியா? நான் திருடல.
அதெல்லாம் வந்து பேசிக்கோ.
ஐயோ, நான் சொல்றது கேளியா?
இனிமே ஊர்ல கடை நடத்தக்கூடாது, இழுத்து மூட சொல்லுங்க.
இவ்வளவு போலீஸ்ல பிடிச்சு கொடுத்துடலாம். இங்க வாயா, கவலைப்படாத. பஞ்சாயத்துல உனக்கு சாதகமா தான் பேசிக்கிட்டு இருக்கோம். அதுக்குள்ள பஞ்சாயத்தாருக்கு சாராயத்துக்கு ஏற்பாடு பண்ணு.
குடிச்சிட்டு கடிச்சுக்க ஏதாவது காரமா?
காரமா முருகலா கொண்டாயா.
பாலு போயிட்டான் வந்துரு. பெரிய மனுஷனுங்க சாப்பிடுறது இந்தா.
ஐயோ, நீ போயா. இத பாரியா, நான் சொல்றத கேளியா. இவனுங்கெல்லாம் நீ ஏமாந்தவன் நினைச்சிட்டு உன் தலையில மிளகா அரைக்க பாக்குறாங்க. இந்த பஞ்சாயத்துக்காரங்களெல்லாம் நம்பிடாத.
அதுக்காக உன்னை விட்டுற சொல்றியா? உன்னை உள்ள தள்ளி முட்டிக்கு முட்டி தட்டாம விட மாட்டேன்.
உள்ள தள்ள போறியா? தள்ளு. அவமானம் தாங்க முடியாம நான் தூக்கு மாட்டிட்டு சாவுறேன். அந்த பாவம் உன்னை சும்மா விடாது.
குப்பம்மா, அவசரப்பட்டு அப்படி ஒரு முடிவு எடுத்துறாத. இப்ப நீ என்ன என்ன பண்ண சொல்ற?
யோ, நீயோ ஒண்டி கட்ட, எனக்கும் ஒரு ஆம்பளை துணை இல்ல. பேசாம என் கழுத்துல ஒரு மஞ்ச கவரை கட்டி குப்பம்மா ஹோட்டலுக்கே முதலாளி ஆயிடு.
நம்ம பாலுக்காக இத கூட செய்யலினா எப்படி?
அட, இதோ பாலுவே வந்துட்டானே.
வந்தாச்சா? பாலுக்குண்ணா, இந்த கம்ப்ளைண்ட்ல ஒரு கையெழுத்து போடுப்பா. என்னது படிக்காமே கேட்கிறான்?
ஏண்டா, இது எனக்கும் குப்பம்மாவுக்கு இருக்கிற பர்சனல் விஷயம். நீங்க யாரா இத கேட்கறதுக்கு? அம்மாட்டி குப்பே, இந்த கொஞ்சம் கையில புடி.
என்ன
விட்டா இதையும் பொசுக்கி துணுடுவானுங்க கூலிக்கு மாரடிக்கிற பசங்க. மிருகல் அவ கேக்குது.
பாலுக்கண்ணா, பஞ்சாயத்து
கேட்ட நீ வாடா.
சும்மா உட்கார்ந்துட்டு இருக்கிற ஆட்டு.
ஏம்மா, என்ன ஹோட்டல் முதலாளி ஆக்குறேன்னு சொல்லிட்டு மாவாட்ட விட்டுட்டிய, எப்பதான் என்ன கல்யாணம் பண்ணிக்க போற?
தை மாசம் வரைக்கும் பொறு.
அது வரையிலும் பொறுத்துக்க முடியாதுடா.
குப்பமா, தோசை கட்டின என்னாச்சு?
இப்பதான் கல்லு போட்டிருக்கேன். கல்லு சூடா வேணா.
ஆமா ஆமா, எண்ணெய கொஞ்சம் ஜாஸ்தி ஊத்துங்க, அப்பதான் முறுமுறுன்னு இருக்கும்.
லோட்டாவாவது கொண்டாங்க.
அவசரப்படாதயா, கொஞ்சம் லேட்டா தான் ஆகும்.
ஐயோ,
கொஞ்சம் சட்னியாவது கொண்டா.
யோ, இப்பதாய ஆட்டிக்கிட்டு இருக்கோம். மனுஷனை கொஞ்ச நேரம் நிம்மதியா இருக்க விட மாட்டீங்களா?
இலையில இட்லியை வச்சுட்டு இப்பதான் சட்னியை ஆட்டிக்கிட்டு இருக்காங்களாம். ஏயா, ராத்திரியில என்ன பண்ணாங்க?
நாலு பேர் கேட்டா தானே.
கல்யாணத்துக்கு அப்புறம் வச்சுக்கலாம்.
என்ன இது, சம்பந்தம் இல்லாத சத்தம் எல்லாம் கேக்குது?